இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினேழு வசனம் முப்பத்தி ஏழு. கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நம்மை ஒதுக்கியவர்களுக்கு முன்பாகவே கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது சாதாரணமான ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர் தான் தாவீது. பிரியமானவர்களே, ஒரு தடவை பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் பயங்கரமான ஒரு யுத்தம். பெலிஸ்தியர் அணிவகுத்து நிற்கிறாங்க. கோலியாத்துடன் யுத்தம் பண்ணும்படியாக ஒரே ஒரு மனுஷனை கோலியாத் சவால் விட்டு அழைத்து கொண்டிருக்கும் போது எல்லாரும் கோலியாத்தை கண்டு பயப்பட்டார்கள், கலங்கினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய மூன்று மூத்த சகோதரர்களும் அந்த யுத்தத்துக்கு அணிவகுத்து நிற்கிறாங்க. ஆனாலும் அவர்களும் பயந்து போய் நின்றார்கள். பிரியமானவர்களே, ஒரு நாள் தாவீது தன்னுடைய சகோதரர்களை சந்திக்கும்படியாக தன்னுடைய தகப்பனார் ஒரு சில திங்ஸ் எல்லாம் கொடுத்து விடும்போது சகோதரர்களை சந்திக்கும்படியாக தாவீது கடந்து போகிறார். அப்பொழுதுதான் இந்த கோலியாத் இஸ்ரவேலின் சேனைகளை நிந்திக்கிறதை கண்டு தாவீதால சும்மா இருக்க முடியல. தாவீது நான் யுத்தத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் தாவீதுடைய மூத்த சகோதரனாகிய எலியாப் சொன்ன காரியம் என்னன்னா, ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினேழு வசனம் இருபத்தி எட்டு, எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி தாவீதை அற்பமாக ஒதுக்கப்பட்ட நிலைமையில பேசுகிறார் இந்த எலியாப். பிரியமானவர்களே, ஆடுகளை தான் நீ மேய்த்து கொண்டிருக்கிற, உன்னுடைய வேலையை ஆடு மேய்க்கிறது தானே அப்படின்னு சொல்லி அற்பமாக இப்படிப்பட்ட பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு தாவீது யுத்தத்துக்கு கடந்து போகிறார். கர்த்தர் தாவீதோடு கூட இருந்து ஒரு பெரிய ஜெயத்தை பெற்று தருகிறார். கோலியாத்தை கொன்று போடுகிறார். பிரியமானவர்களே, ஒதுக்கப்பட்ட அற்பமாய் பேசின அந்த எலியாப் முன்பதாகவே தாவீதை கர்த்தர் கனப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். நீங்களும் உங்கள் வேலை ஸ்தலத்துல ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், அற்பமா பேசலாம், உன்னால இந்த ஒர்க்கை செய்யவே முடியாது, நீ தகுதி இல்லை, உன்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை அற்பமாக ஏளனமாக பேசுகிற நபர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு முன்பாக நிச்சயமாய் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்க கூட இருந்தால் உங்களுக்கு கனம் உண்டாகும், மேன்மை உண்டாகும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கவலைப்படாதிருங்க. எல்லாரும் முன்பாகவும் அற்பமாய் பேசுகிற ஜனங்கள் மத்தியிலும் கர்த்தர் உங்களை ஒரு நாள் மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஒதுக்கியவர்களின் முன்பாக அவர்கள் கண்கள் காணும்படியாகவே மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறதே. தேவ பிள்ளைகளுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அற்பமாக ஏளனமாக பேசுகிற ஜனங்கள் மத்தியில கர்த்தர் இவங்க தலைகளை நிமிர பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் ஒரு நாள் உங்க வாழ்க்கையில மேன்மை உண்டாகும். தலை குனிந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.